வணக்கம். இன்றைக்கு நாம நம்ம எல்லார் வாழ்க்கையிலயும் எப்போவாச்சும் ரொம்ப ஆழமா உணர்ற ஒரு விஷயத்த பத்தி கொஞ்சம் பேசலான்னு இருக்கோம். அதுதான் பிரிவாற்றாமை. அதாவது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்கள, அன்பானவங்கள பிரிஞ்சிருக்கும் போது வர்ற அந்த ஒரு தாங்க முடியாத வலி. இந்த உணர்வு பத்தியும், இப்போ இருக்கிற காலத்துல இது நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது, குறிப்பா அந்த உணர்வு பூர்வமான நெருக்கம் ஏன் முக்கியம், இதெல்லாம் கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
கண்டிப்பா. இந்த பிரிவாற்றாமைங்கிறது வெறும் சோகம் மட்டும் இல்ல. அது நம்ம மனுஷ இயல்போட ஒரு முக்கியமான பகுதி. நம்ம உறவுகள்ல அந்த பிணைப்பு, அந்த பாண்டிங், அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு பிரிவும் கஷ்டமா இருக்கும். சொல்லப்போனா இந்த பிரிவாற்றாமை உணர்வு அந்த உறவோட ஆழத்தையே நமக்கு காட்டுது.
ஆமா, அது நீங்க சொல்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். உறவோட ஆழத்தை காட்டுதுன்னு சொல்றீங்க. அப்போ இப்போ இருக்கிற உலகத்துல டெக்னாலஜி எல்லாம் நம்மள எப்பவும் கனெக்டடா வச்சிருக்குன்னு சொல்றோமே, மெசேஜ், வீடியோ கால். ஆனா அப்படி இருந்தும் ஏன் இந்த உண்மையான உணர்வு பூர்வமான நெருக்கம் குறையிற மாதிரி ஒரு ஃபீலிங்? இது எப்படி?
இது ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. இது இங்க தான் ஒரு விஷயம் வருது பாருங்க. நாம பிசிக்கலா, அதாவது உடல் ரீதியா எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் மனசளவுல அந்த எமோஷனல் லெவல்ல ரொம்ப க்ளோஸா இருக்கிறது அவசியம். இதத்தான் உணர்வு பூர்வ நெருக்கத்துக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படிங்கிற அந்த காலத்து புரிதல் சொல்லுது. அந்த நெருக்கம், அந்த உண்மையான கனெக்ஷன் எப்போ குறையுதோ அப்பதான் பிரிவோட வலி இன்னும் அதிகமா தெரியுது. டெக்னாலஜி இணைப்பு வேற, இந்த உணர்வு இணைப்பு வேற.
ஓ, அப்போ நீங்க சொல்றத பார்த்தா பக்கத்துல இருக்கிறது மட்டும் நெருக்கம் இல்ல, மனசளவுல உணர்வளவுல கனெக்ட் ஆகி இருக்கிறது தான் உண்மையான நெருக்கம்னு புரியுது. டெக்னாலஜி வேணா அதுக்கு ஒரு கருவியா இருக்கலாம், ஆனா அதுவே அந்த நெருக்கமாகிடாது இல்லையா?
கரெக்ட். ஆக்சுவலா நீங்க பக்கத்திலே இருந்தா கூட அந்த எமோஷனல் கனெக்ஷன் இல்லைன்னா அங்கேயும் ஒரு விதமான பிரிவு இருக்க தான் செய்யுது.
சரி சரி. அப்போ இந்த அவசரமான உலகத்துல அந்த உணர்வுபூர்வமான இணைப்புக்கு நாம மெனக்கடணும், அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது ஒரு சவால் மாதிரி தான் தெரியுது.
ஆமா, நிச்சயமா. முன்னெல்லாம் பிரிவை ஒரு பெரிய துயரமா, காதலோட ஒரு தீவிர வெளிப்பாடா பார்த்தாங்க. ஆனா இப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அந்த எமோஷனல் கனெக்ஷனை எப்படி மெயின்டைன் பண்றதுங்கிறதுல கவனம் அதிகமா இருக்கு. அந்த நெருக்கத்தை நம்ம சரியா கவனிச்சுக்கிட்டா பிரிவுங்கிற அந்த தவிர்க்க முடியாத நேரங்களை கொஞ்சம் தைரியமா ஃபேஸ் பண்ணலாம்.
அது ஒரு கவசம் மாதிரி சொல்றீங்க.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். அப்புறம் எல்லா பிரிவும் ஒண்ணு இல்ல பாருங்க. கொஞ்ச நாள் பிரிவு, நிரந்தர பிரிவு, இல்ல உறவுக்குள்ளேயே வர்ற அந்த எமோஷனல் பிரிவு, ஒவ்வொன்றும் வேற வேற மாதிரி இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் அடிநாதமா இருக்கிறது அந்த இணைப்புக்கான தேவைதான். அந்த தேவையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
மொத்தத்துல பிரிவோட வலிய பத்தின இந்த புரிதல் இன்னிக்கும் நம்ம உறவுகளுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கு. நம்ம எவ்வளவு டெக்னாலஜில முன்னுக்கு போனாலும் மனுஷனோட அந்த அடிப்படை தேவை, அந்த எமோஷனல் கனெக்ஷன், அது அப்படியே தான் இருக்கு. அதை வளர்க்கறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். சும்மா தொடர்பில் இல்லாம உண்மையா இணைஞ்சிருக்கணும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இத மனசுல வச்சுக்கிட்டு கேட்கறவங்களுக்கும் ஒரு சின்ன சிந்தனை.
இந்த வேகமான பல விஷயங்கள் நம்ம கவனத்தை சிதறடிக்கிற இந்த உலகத்துல நீங்க உங்க முக்கியமான உறவுகள்ல அந்த ஆழமான உணர்வுபூர்வமான நெருக்கத்தை வளர்க்கறதுக்கு, இல்லனா அது அப்படியே உயிர்ப்போட வச்சிருக்க நீங்க இந்த வாரம் என்ன செய்ய போறீங்க? ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம். ஒரு ஃபோன் கால் இல்ல ஒரு நல்ல உரையாடல். தூரம், நேரம் இதெல்லாம் தடையா இருந்தாலும் அந்த இணைப்பை நீங்க எப்படி இன்னும் பலப்படுத்துவீங்க? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அருமையான சிந்தனை. இதோட இன்றைய உரையாடலை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம்.